A D S Tamil info நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது கிரகங்களின் குறியீடுகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறுவது. சீக்ரெட் ரிவீல்டு வீடியோவில் இது இரண்டாவது பதிவு. இதைத் தொடர்ந்து பல பதிவுகள் வர உள்ளது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிஎன்ஏ கர்மா குறியீடு வேணும்னு ஒரு ஜோதிடரை நீங்கள் அணுகினா இது ஒரு ரகசிய டிஎன்ஏ தாந்திரிக பரிகாரம்னு சொல்லி ஜோசிக்காரங்க குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் முற்றிலும் இலவசமாக நம்ம சேனலில் உங்களுக்காக இதை சொல்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. மிகவும் முக்கியமான பதிவு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்களின் குறியீடுகளை பயன்படுத்தி உங்கள் நட்சத்திர கர்மாவை கொண்டுள்ள கிரகத்தின் சக்தியை ஆக்டிவேட் செய்வது எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நூறு சதவீதம் அபரி அபரிமிதமான பலன்களை தரக்கூடியது. உங்கள் ஜென்ம நட்சத்திரம், அதாவது நீங்கள் பிறந்த நட்சத்திரம் மற்றும் உங்கள் லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரம், அதாவது உங்கள் லக்கணம் நின்ற நட்சத்திரம், இரண்டிற்கும் உண்டான டிஎன்ஏ கர்மா கிரக குறியீடுகளை பயன்படுத்தி அந்த கிரகங்களின் சக்தியை ஆக்டிவேட் செய்வதன் மூலமாக அனைத்து வகையான வெற்றிகளும் உங்களை வந்தடையும். ஏனென்றால் நீங்கள் ஆக்டிவேட் செய்வது உங்கள் ஜென்ம நட்சத்திர டிஎன்ஏ எனர்ஜி மற்றும் உங்கள் லக்கணத்தின் டிஎன்ஏ எனர்ஜி. நட்சத்திரம் என்பது மதி, லக்கணம் என்பது விதி. இந்த குறியீடுகளை நீங்கள் பயன்படுத்தி வந்தால் ஒரு ஸ்டாராக ஜொலிக்க போறீங்க. உங்களுக்கு ஜாதக ரீதியாக எந்த திசை எந்த புத்தி நடந்து கொண்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆறாம் அதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை, பன்னெண்டாம் அதிபதி தசை என எந்த தசை நடந்துட்டு இருந்தாலும் இதை செய்யலாம், தடை கிடையாது. நூறு சதவீதம் அபரிமிதமான பலன்கள் தரக்கூடியது. மிகவும் முக்கியமான பதிவு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஓகே, இன்று பல ஜோதிட வல்லுநர்கள் டிஎன்ஏ ஜோதிடம் என்றும் மரபணு ஜோதிடம், கர்மா ஜோதிடம், எனர்ஜி ஜோதிடம், நட்சத்திர சாபம், தோஷம் என்றும் பல பெயர்களில் பலன்கள் பரிகாரங்கள் கூறி வெற்றி கண்ட முறையாகும். ஆனால் இதன் உண்மையான ஒரிஜினல் பெயர் ஆயம் என்பதாகும். இந்த வீடியோ ரெடி பண்ண கிட்டத்தட்ட ஏழு நாள் ஆச்சு. நான் இதை ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். இது ஒரு நல்ல காணொளி என்று நீங்கள் நினைத்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவை பொறுத்து தான் இந்த வகையான வீடியோ அடுத்தடுத்து போடலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மாதிரி பல வீடியோ கிரக குறியீடு பயன்படுத்தி வெளிநாடு போகிறதுக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, குழந்தை பேர் கிடைப்பதற்கு, இது மாதிரி பல வகையான வீடியோ தொடர்ந்து செய்ய இருக்கிறேன். அதுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவை பொறுத்து தான் அடுத்தது போடலான் இருக்கிறேன். ஓகே, இப்போ நாம் எந்தெந்த நட்சத்திரம் எந்தெந்த கிரகத்தின் கர்மா பதிவு அல்லது டிஎன்ஏ எனர்ஜி கொண்டது என்பதை பார்க்கலாம்.
அஸ்வினி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய கிரக தோஷத்தில் பிறந்தவர்கள், கர்ம ரீதியாக சூரியனால் பாதிக்கப்பட்டவர்கள். பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திரன் தோஷத்தில் பிறந்தவர்கள், கர்ம ரீதியாக சந்திரனால் பாதிக்கப்பட்டவர்கள். கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் தோஷத்தில் பிறந்தவர்கள், கர்ம ரீதியாக செவ்வாய் கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். ரோஹிணி, பூராடம், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன் தோஷத்தில் பிறந்தவர்கள், கர்ம ரீதியாக புதன் கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். மிருகசீரிசம், ஹஸ்தம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு தோஷத்தால் பிறந்தவர்கள், கர்ம ரீதியாக குரு கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். திருவாதிரை, சித்திரை, திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரன் தோஷத்தால் சுக்கிரன் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், கர்ம ரீதியாக சுக்கிரன் கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி தோஷத்தில் பிறந்தவர்கள், கர்ம ரீதியாக சனி கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். பூசம், விசாகம், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராகு தோஷத்தில் பிறந்தவர்கள், கர்ம ரீதியாக ராகு கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். ஓகே, மொத்தம் எட்டு வகையான டிஎன்ஏ தோஷம் மட்டும்தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. கேது கிரகத்துக்கு எந்த நட்சத்திரமும் கொடுக்கல. ஜென்ம நட்சத்திரத்துக்கு டிஎன்ஏ கிரகம் என்ன என்பதை பார்த்ததைப் போல உங்கள் லக்கணம் எந்த நட்சத்திரத்தில் உள்ளது என்பதையும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக பாதாச்சார சார்ட்டை பார்த்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது ஒரு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகர் திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்துள்ளார். திருவாதிரை நட்சத்திர திருவாதிரை நட்சத்திர டிஎன்ஏ கர்மா கிரகம் சுக்கிரன் ஆகும். இந்த ஜாதகரின் லக்னம் நின்ற நட்சத்திரம் அனுசம் இரண்டாம் பாதம். அனுசம் நட்சத்திரத்தின் டிஎன்ஏ கர்மா கிரகம் சூரியன் ஆகும். எனவே இவர் சுக்கிரனின் குறியீடு மற்றும் சூரியனின் குறியீடு பயன்படுத்த வேண்டும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது நாம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டான குறியீடு என்ன என்பதை பார்க்கலாம். மேற்கத்திய முறை குறியீடுகளை தான் நாம் பயன்படுத்துகிறோம். நல்ல பலன் இருக்குது, எக்ஸலண்டான ரிசல்ட் கொடுக்குது. சூரியனின் குறியீடு, சந்திரன் குறியீடு, செவ்வாய் குறியீடு, புதன் குறியீடு, குரு குறியீடு, சுக்கிரன் குறியீடு, சனி குறியீடு, ராகு குறியீடு. கேது கிரகத்திற்கு கர்மா நட்சத்திரம் இல்லை, இருந்தாலும் அதன் குறியீடு.
உங்களுக்கு எந்த கிரகத்தின் தோஷம் இருக்குதோ, நீங்கள் எந்த கிரக தோஷத்தில் பாதிக்கப்பட்டுள்ளீர்களோ அந்த கிரக குறியீடு பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த கிரகத்தின் தோஷம் நிவர்த்தியாகும். அந்த கிரகம் எனர்ஜி கிடைக்கும். அந்த கிரகத்தின் எனர்ஜி கிடைக்கும். நூறு சதவீதம் பலன் தரக்கூடியது. அபரிமிதமான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடியது. உங்கள் உள்ளங்கையில் குறியீடுகளை எப்படி வரைவது, எந்த கிரகத்தின் குறியீடு எங்கே வரைவது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். கிரக குறியீடுகள் கையில் வரைவது எப்படி? சூரியனோட குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா மோதிர விரலுக்கு கீழே வரையணும். சூரியனோட குறியீடு இங்கே இருக்குது பாருங்கள். சந்திரனோட குறியீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கையில் இந்த இடத்துல, இடது கைனா இந்த இடம், வலது கைனா இந்த இடம், இங்கே வரையணும், பார்த்துக்கோங்க. செவ்வாயோட குறியீடு வரையணும்னாக்கா இந்த கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் இந்த இடத்துல வரையணும், பார்த்துக்கோங்க. இதை பாருங்கள், இது வலது கை, இது இடது கை. புதனோட குறியீடு வரையணும்னாக்கா உங்களோட சுண்டு விரலுக்கு கீழே இந்த பாருங்கள் குறியீடு இங்கே இருக்குது. இது இடது கையில் வரைகிற இடம், இது வலது கையில் வரைகிற இடம், பார்த்துக்கோங்க. குருவோட குறியீடு வந்து வரையணும்னாக்கா உங்களோட ஆள்காட்டி விரலுக்கு கீழே பாருங்கள், இந்த இந்த இடத்துல இந்த இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. சுக்கிரனோட குறியீடு வரைகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கையில் கட்டை விரலுக்கு கீழே கொஞ்சம் உப்புன மாதிரி அந்த மேடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது சுக்கிர மேடும்பாங்க. அந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. சனியோட குறியீடு வந்து உங்களோட நடு விரலுக்கு கீழே வரையணும். இடது கைனா இந்த இடத்துலையும் வலது கைனா இந்த இடத்துலையும் வரைஞ்சிக்கோங்க. ராகுவோட குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில் வரைஞ்சிக்கோங்க. கேதுவுக்கு வந்து எந்த நட்சத்திரமும் கொடுக்கல டிஎன்ஏவில், இருந்தாலும் அதோட சிம்பிள் இங்கே போட்டிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இது ஒரு நல்ல காணொளி என்று நீங்கள் நினைத்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவை பொறுத்து தான் இந்த வகையான வீடியோ அடுத்தடுத்து போடலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் வலது கை பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் இடது கையிலும், இடது கை பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் வலது கையிலும் இந்த குறியீடுகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டு கைகளிலும் பயன்படுத்த வேண்டும் என்று அவசியமில்லை.
இந்த குறியீடுகளை பயன்படுத்த தொடங்கும் முன் நீங்கள் எந்த கிரக தோஷத்தில் இருக்கிறீர்களோ அந்த கிரகத்தின் குறியீடுகளை குறைந்தது ஒரு நாற்பத்தெட்டு தடவை டைரியில் தினசரி எழுதி வாருங்கள். குறைந்தது இருபத்தோரு நாட்கள் எழுதி வாருங்கள். காலையில் குளித்து முடித்தவுடன் உங்கள் உள்ளங்கையில் உங்கள் கர்மா கிரகத்தின் குறியீடு ஒரு மார்க்கர் அல்லது பேனா வைத்து போட்டுக்கொள்ளுங்கள். பேனா அல்லது மார்க்கர் என்ன கலர் என்பது முக்கியமில்லை, எந்த கலரில் வேண்டுமானாலும் வரையலாம். தினசரி நீங்கள் இதை செய்து வந்தால் பல ஆச்சரியமான மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும். அனைவரும் பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி.